ஹாய், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கத்தை வைத்து விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கத்தை காணுதல். சில எண்களுக்கு அடிமானங்களில் என்ன எண் இருக்கோ ஒன்றாம் இலக்கத்தில், அதை வைத்தே நம்ம விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சில எண்களுக்கு மட்டும் அடிமானத்தோட ஒன்றாம் இலக்கமும் அதோட விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் ஒரே எண்ணாகவே அமையும். அது மாதிரி எண்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஜீரோ, ஒன்று, ஐந்து, ஆறு. அதாவது ஒரு எண்ணோட அடிமானத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் ஜீரோ இருந்துச்சுன்னா அந்த எண்ணோட விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் கண்டிப்பாக ஜீரோ தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒன்று இருந்தால் ஒன்று இருக்கும், ஐந்து இருந்தால் ஐந்து, ஆறு இருந்தால் ஆறு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு சில சம் பார்ப்போம். இரநூத்தி அறுபது பவர் நூற்றி மூணின் ஒன்றாம் இலக்க எண் யாது? இப்போ இரநூத்தி அறுபது இங்கே உள்ள ஒன்றாம் இலக்க எண் ஜீரோ. அதோட பவரில் என்ன எண் இருந்தாலும் பரவாயில்ல, அதோட ஒன்றாம் இலக்க எண் என்னவா இருக்கும் அப்படின்னா ஜீரோவாக தான் இருக்கும். அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பவர் முந்நூற்றி எண்பத்தி முந்நூற்றி எண்பது, இதோட ஒன்றாம் இலக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே ஒன்றாம் இலக்க எண் என்னென்னா ஒன்று. அதோட பவரில் எந்த எத்தனை எண் இருந்தாலும் பரவாயில்ல, அதோட ஒன்றாம் இலக்க எண் ஒன்றாகத்தான் அமையும். அடுத்த எண் பாருங்கள், நானூற்றி எண்பத்தி ஐந்து பவர் இருபத்தைந்து ப்ளஸ் அறநூற்றி ஐம்பத்தி ஆறு பவர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, இதோட ஒன்றாம் இலக்க எண் எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இரண்டு எண்களை கூட்டி அதோட ஒன்றாம் இலக்க எண் கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த எண்ணோட ஒன்றாம் இலக்க எண் என்னன்னு பார்ப்போம், அடுத்து இந்த எண்ணோட ஒன்றாம் இலக்க எண் பார்ப்போம். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கூட்டணும். இப்போ நானூற்றி எண்பத்தி ஐந்து, ஐந்துங்கிற எண்ணோட ஒன்றாம் இலக்க எண் என்ன வரும்னா ஐந்து வரும். அடுத்தது ஆறுங்கிற எண்ணோட ஒன்றாம் இலக்க எண் என்ன வரும்னு பார்த்தா ஆறு வரும். இது ரெண்டையும் கூட்டினா அப்படின்னா பதினொன்று. இதோட ஒன்றாம் இலக்க எண் என்னன்னு பார்த்தா ஒன்று. இதான் இதோட விடை.